ஒரு சம்பவம் பாருங்க உம்மு சலாமா அபு சலாமா இந்த இரண்டு பேருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் உம்மு சலாமா அழியல் நாடு அவர்களுக்கு பெரிய மகசூம் என்கிற குளத்தை சேர்ந்தவரே மக்கா மன்னர் பெரிய குளத்தை சேர்ந்தவர் அவருக்கு அபு சலாமா என்பவரை திருமணம் முடிச்சு வைக்கிறாங்க இஸ்லாத்து வர்றதுக்கு முன்னாடி சலாமா என்பது ரெண்டு சேர்த்து வச்சு காலத்து அப்படி பழக்கம் இருந்தது அபு சலாமா என்றால் சலாமாவுடைய தந்தை உம்மு சலாமா என்றால் சலாமாவுடைய தாய் என்ற அர்த்தம் இப்படிதான் வரலாற்று கணிக்கப்பட்டிருக்கு இப்படிதான் வரலாறு சொல்லப்படுது என் வாழ்க்கை நடந்த ஒரு சம்பவம் ஒரு முறை எல்லாருடைய தூதர் இது போன்ற அவைகளிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார் பேசிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயர் சல்லாஹ் அவர்கள் ஒரு துவாவ கட்டி தருகிறார்கள் ஒரு துவா கட்டி தரா என்ன துவா தெரியுமா உங்களை கஷ்டம் வருதா முசீபத்தால நீ தீடப்பட்டிருக்கிறீங்களா துன்பங்களால குழப்பங்களால இன்னல்களால நீங்கள் சூழப்பட்டிருக்கிறீங்களா இந்த துபாவை ஓதுங்கள் அல்ல உங்களுக்கு சிபாவை தருவான் வெற்றியை தருவான் சொல்லி ஒரு துபா ஓதித்தரான் என்ன துபா தெரியுமாங்க பொரு <Net> படைச்சிருக்கிறான் <solitude> <Des> <forcé> <respuesta> <consideration>

அப்போதைய நினைவுக்கு வந்தது அல்லாஹ்வுடைய தூதர் இந்த துருவா ஓத சொன்னாங்க கஷ்டம் வரும்போது நஷ்டங்கள் வரும்போது துன்பங்கள் வரும்போது துயரங்கள் வரும்போது மன கஷ்டங்கள் வரும்போது இந்த துருவா போதுங்க அல்லா உங்களுக்கு அதை பிரதிபலி நான் தருவான்னு சொன்னாங்க நான் மனப்பாடம் பண்ணி ஓதிட்டே இருந்தேன் என் கணவர் இறந்து விட்டார் இறந்த சில நாட்கள் ஆகிவிட்டதே அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதர் உங்களை பெண் இல்லை முடியாது என்று சொல்லிவிட்டேன் பின் அல்லாவுடைய தூதரே வந்து என்னிடத்தில் பெண் கேட்டார் நான் அல்லாவுடைய தூதர் சொன்ன அல்லாவுடைய தூதரே இந்த உலகத்தில் உங்களை உங்களை திருமணம் செய்வதற்கு யாருக்கும் விருப்பம் இல்லாமல் இருக்காது ஆனால் நான் விருப்பப்படவில்லை காரணம் தெரியுமா நான் உன் கோபக்காரி உங்களை ஏதாவது பேசி விட்டால் அல்லாவுடைய கோபை மீது இறங்கிவிடும் அதுக்கு வந்து விருப்பப்படவில்லை என்று போதே இந்த சொன்னாங்க உன் கோபம் போக அல்லாவுடைய துபாச்சேன என்னை திருமணம் செய்து கொண்டேன்னு சொல்லி நபிகள் நாயசர திருமணம் செய்து கொண்டார்கள் அப்பதான் இந்த பெண்மணி சொல்கிறார்கள் உண்மை சொல்லாமா சொல்றாங்க அல்லாஹுடைய தூதர் துவா கற்றுக் கொடுத்தாங்க இந்த துபாவை ஓத ஆரம்பிச்சேன் என் கணவன் அபுசலாமை விட இந்த உலகத்தில் யாருமே சிறந்தவரை நினைத்துக் கொண்டிருந்தேன் அவரை விட சிறந்தவரை அல்லாவுடைய தூதரையே அல்லா என கொண்டு வந்து சேர்த்தான் என்று உம்மு சலாமா அருளி அல்லா அவங்க அறிவிக்கிறாங்க சொன்னா அன்புக்குரிய சவரனே இதான் சலாபாத்தருடைய ஈமானாக இருந்தது